ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ட்ரிப்பு போகலாமா? இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா எய்து ஃபியோர்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஓஸ்லோலேருந்து 4.5 ஹவர்ஸ் ட்ராவல் ஆகும். 2 ஹவர்ஸாக ட்ராவல் பண்ணிவிட்டு சரி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல வெயில். சரி, நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாமா? குத்து மலையாள சாங்கு, தமிழ் சாங்கு கேட்டுட்டே ட்ராவல் பண்ண பிடிக்குமா உங்களுக்கு? Norway யில் பியூட்டிஃபுல்லான பிளேஸில் இதுவும் ஒன்று. எங்களுக்கு இந்த பிளேஸை எங்களோட ஃப்ரெண்டு தான் சொல்லி தந்தாங்க. எங்கே போய் ஸ்டே பண்ணணும், எந்த ஹோட்டலில் சாப்பிடலாம், எய்து ஃபியோர்டில் எந்தெந்த பிளேஸுக்கெல்லாம் போகலாம். அவங்க சொன்ன மாதிரி இந்த பிளேஸ் வந்துட்டு அவ்வளவு அழகாக இருக்குது. Norway க்கு வர்றவங்க, Norway யில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.